ஐயா அப்படியே லைட்.
அது இருக்குது மாமா.
அதோக்குதா இதோ கையிலே வச்சுக்கிறேன்.
ஆ அவ்வளோதான்டா. இன்னும் கூட இருக்குடா கொஞ்சம். ஆ அவ்வளோ ரொம்ப இருக்காது. ஆ போடுற வழிடா. இப்போ எப்படி இது சும்மா
லாங் இல்ல, லாங் இல்ல, ரோடு வரைக்கும்.
போய் நாலு மேலே போகிறதுனாலும் போடுங்க. போடுற நாலு வச்சுக்கிறா கையில்.
ஆரம்பிச்சுட்டுமா? வரணும் வரணுமா?
இன்னும் கொஞ்சம் அப்படியே லாங் தெரியும், இந்த பேனர் ஃபுல்லா தெரியணும்.
வாங்க.
இல்லைங்க.
வீடியோ தானா?
இப்ப இல்ல, இரு, அதை ஏத்துக்கிறீங்க.
ம்.
சொல்லு, விஷயத்தை சொல்லு.
இங்க இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து விவசாய உறவுகளுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்று நம்முடைய விளைநிலங்களுக்கு நீர் பாசக்கூடிய மின்சாரமானது நமக்கு சும்மா கிடைக்கவில்லை. இதற்கு முன்பு நாம் சுதந்திரம் அடைந்த பின்பு அதற்கு நாம் பல்வேறு கட்டங்களாக போராட்டங்களை நடத்தினோம். ஏனென்றால் எப்படி நாம வீட்டுக்கு நாம நுகரும் மின்சாரத்திற்கு பணம் கட்டினோமோ அதை போல விவசாய மின்சாரத்திற்கும் பணம் கட்ட வேண்டிய சூழலை அரசாங்கம் விதித்திருந்தது. அதற்கு நம்முடைய விவசாயிகள் பல்வேறு இடங்களில் பல்வேறு கட்டங்களாக தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள், பதினாறு ஆண்டுகள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை, தொண்ணூத்தி மூணு வரை பல்வேறு கட்ட போராட்டங்களை இந்த மின்சாரம் சார்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். இன்றும் நம்முடைய விவசாயிகள் இந்த இலவச மின்சாரத்திற்கு என்பதை விட உரிமை மின்சாரம், ஏனென்றால் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயி இதுவரை நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த அறுபது தியாகிகள் தான் சொல்றாங்க, அவர்கள் இன்னுயிரை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக மேலும் டெல்லியில் போராடி இந்த இலவச மின்சாரத்திற்காக பாடுபட்ட, இப்பொழுதும் பாடுபட்டு கொண்டிருக்கிற இந்த எழுநூத்தி பதிமூன்று நபர்கள் உட்பட மொத்தம் இப்படி உயிர் தியாகம் செய்த அனைவர் அனைவருக்காகவும் இன்று இன்றைய தியாக நாளில் நாம் அவர்களுக்காக வீர வணக்கம் செலுத்த கூடியிருக்கின்றோம். எனவே அனைவரும் நீங்கள் இந்த மலர் தூவி இந்த வீர வணக்கத்திற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது
இது பண்ணி விடுண்ணா.
அந்த பக்கம் திரும்பி
முன்பக்கம்
அப்படியே போட்டோம்.
கிளம்பிட போறீங்க, இருங்க ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் முடிஞ்சு இரு.
அது எல்லாம் வேனில் போயிட்டாங்கண்ணா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விவசாயிகளின் போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும், உரிமை மின்சாரம் கோரியும், உயிரை துச்சமென மதித்து உரிமை முழக்கம் செய்து வீர மரணம் அடைந்த விவசாய போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பச்சை துண்டு படையை கொண்டு அதிகாரத்தை அதிர வைத்த உரிமை மின்சாரம் கோரி பதினைந்து ஆண்டுகளில் அறுபத்தி மூணு இன்னுயிர்களை ஈகம் செய்து உலகிலேயே முதன் முதலாக உரிமை மின்சாரம் பெற்று தந்து உழவர் கூடி உயர்ந்து நிற்க உயிரை தியாகம் செய்த உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உழவர்கள் வாழ்வு சிறந்திட ஜாதி மதம் கடந்து உட்பூசல்களை களைந்து அன்பாய் நட்பாய் இணைந்து உரிமைகளை மீட்டிட உழவர்களை அணி திரட்டி உரிமை மீட்போம் என உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
புடி புடி விட்றா, கீழே போட்டுறாத.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
லட்டு.
நான் ஓரம் வேணாம் பஸ். ஏய் தம்பி வா.
ஏய், குடுத்து விடுங்களேன்.
ஆ டைம் ஆயிடுச்சு.
நீ போலாம். இது வந்து
வேணாமா அது?
நாங்க குடுக்கல, எங்களுக்கு தெரியும். போங்க.